எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Hari ஓம். நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. எவ்வாளை மறந்தாலும் குருவேளை மறவேனே. ஓம் ஏகதந்தாய் வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரசோதயாத். ஒரு அற்புதமான தருணத்தில் RajanilaiTV சார்பில் வந்து ராசி பலன் சொல்றதுக்காக, மேசராசியினுடைய ராசி பலன் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த மேசராசி என்னென்ன பலன், மேசராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும், என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். பொதுவாக வந்து சனி பகவான் அப்படிங்கிறது காலச்சக்கரப்படி வந்து அவன் வந்து 9 10 குடையவன் அப்படின்னு சொல்றோம், தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்றோம். அவ்வளவு சிறப்பு பெற்றவர். ஏன்னா 9 10 10 11, அப்போ 9 குடையவனும் எங்க வந்து உட்காந்துட்டு அனுப்பா ஏறக்குறைய வந்து ரிஷபராசியில் உட்காந்துருக்கார். அவரும் மிதுனத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கார். ஒரு அற்புதமான தருணம். பொதுவாக வந்து இந்த மேசராசிக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வரப்போறார் இன்னொரு ஒரு வாரம் 29ஆம் தேதி அன்னைக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசமாக போறார். ஒரு அற்புதமான ஒரு நல்ல நேரம். அதாவது காலச்சக்கரப்படி 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சுத்து சுத்தும் போது வந்து சனி பகவான் நீதிமான் என்ன எல்லாம் சுத்தப்படுத்துவாராம். அப்ப வந்து 12ஆம் இடத்துல உட்காரும் போது என்னன்னா எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணுவார். மனிதர்களை பூராமே சுத்தம் பண்ணுவார், நாட்டை சுத்தம் பண்ணுவார், எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வந்து அனைவருக்குமே நல்லது கொடுப்பார். நீதி கொடுக்கக்கூடிய இடம் இது. அப்ப வந்து யார் யார் நல்லது செய்தார்களோ, யார் யார் என்ன செய்தார்களோ அவர்களுக்கு புறமே நல்லது கொடுக்கக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடிய அமைப்புல வரக்கூடியது சனி பகவானுடைய கணக்கு. இப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, பொதுவாக நம்ம கணக்குப்படி வந்துட்டு எங்க எந்த எந்த ராசிக்காரருக்கும் 3 11 உட்கார்ந்துருக்காரோ அந்த பலன்களை நல்ல பலன் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆனா மேச ராசிக்கு 12இல் உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு சொல்றாங்க. அப்ப 12ங்கிறது என்னன்னா, பொதுவாக வந்து ஏழரை சனியுடைய ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏழரை சனியுடைய ஆரம்பம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்ப வந்து ஒருத்தர் இப்ப இந்த ஏழரை சனி என்னன்னா, முதல்ல எத்தனை வருஷம் இருக்குன்னா, மீனத்துல ஒரு 2.5 வருஷம், மேசத்துல ஒரு 2.5 வருஷம், ரிஷபத்துல ஒரு 2.5 வருஷம். அப்ப 2.5 2.5யுமே மொத்தம் 7.5 வருஷம் வந்து இந்த சனி பகவானுடைய ஒரு பிரயாணமானது மேசராசிக்காரருக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிவிடலாம். இப்ப இந்த ஏழரை சனியில வந்து என்னென்ன செய்யும், எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது, பொதுவாக வந்து நம்ம முதல் சொல்லும் போது ராசிக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது, ராசிங்கிறது மேஷம் என்கிறது உதயம். இப்ப ராசிப்படி காலச்சக்கரப்படி மேஷம் என்பது உதயம். அப்ப உதயத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து ஏறக்குறைய அன்றைய நாள்ல வந்து நிறைய கிரகங்கள், 5-6 கிரகங்கள் இருக்காங்க. பொதுவாக சனி மட்டும் எடுத்துக்கிறோம்.
அது வந்து புதுசா ஒரு ஜனனமாகக்கூடிய ஒரு தன்மை உருவாக்குற மாதிரி இருந்தா ஒரு நாடு, மக்கள், உலகம், ஊர் ஒரு புது பிரிவு எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய அமைப்பு வந்து மீனத்துக்கு சனிபகவான் என்றானதுமே நாட்டில் நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். பொதுவாக ஏழரை சனி வந்துன்னா தான் ஒவ்வொரு துவண்டு போனவங்களுடைய வாழ்க்கையில பூராமே வெற்றி. கடினமா உழைக்கிறவங்களுக்கு பூரா நன்மை கொடுக்கக்கூடியது அவரோட கட்டத்துல தான் கொடுப்பாரு. அதாவது சோம்பேறி இருக்கல, கடினமா உழைக்கிறவங்க, இரவு பகல் பாராமல், கண் துஞ்சாமல், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு, அது எந்த தொழில் புரிவுனாலும் தெரிஞ்சரி, ஒவ்வொருத்தரும் வந்து 8 திசையும் 16 கோணம் சென்று கடினமையாக யார் யார் உழைக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே வந்து என்ன பண்ண போறாரு, நல்லது கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். அது மேசராசிக்காரர்கள் வாங்குறதுக்கு தயாரா இருங்க, ரெடியா இருங்க. இந்த 7.5 வருஷம் உங்க வாழ்க்கையில ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 7.5 சனி காலம் ஆரம்பிச்சதுல இருந்து உங்களுக்கு ஏறக்குறைய 10ல வந்ததுல இருந்து 10ல சனி வந்தது, 10க்கு வந்தது, 11க்கு வந்தது, இப்ப 12க்கு வந்துருக்கு மேசராசிக்காரருக்கு. அப்ப 10ல வரும்போதே உங்களுக்கு வாழ்க்கையில மேசராசிக்காரருக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கும். மேசராசிக்கு 10ல வரும்போது தொழில் அமையிறது, வீடு கட்டுறது அப்ப ஆரம்பிச்சிருப்போம். 10ல சனி நிக்க பதிகுலம் தலைச்சின்னு சொல்லுவாங்க. அப்ப பதிகுலம் தலைச்சுன்னா இருக்கிற இடத்துட்டு தள்ளி வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை எல்லாத்துக்குமே வரும். 10ல உட்கார்ந்து போது வீடு கட்டியிருப்பாங்க எல்லாருமே. அதே மாதிரி 11க்கு வந்தாச்சு. இப்ப 12ல வந்து இருந்ததுன்னா இன்னும் வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, எல்லாமே சேர்த்தக்கூடிய அந்த மேசராசியில இந்த 7.5 வருஷத்துல உழைத்தவர்கள் பூராமே நலம் பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு பண்ணக்கூடியது மேசராசியில் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இது மேசராசியில் ஆண்கள் அப்படின்னு இல்லை, பெண்கள் இல்லை. பொதுவாக வந்து காலச்சக்கரப்படி முதல் வீடு அப்படிங்கிற போது முதல் வீட்டுக்கு 12ஆம் இடத்துல உட்காரும் போது அது ஆண்கள் பெண்கள் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. ஆண்களா இருந்தாலும் சரி, உழைத்ததுக்கு தகுந்த பலன் கிடைக்கும், கஷ்டப்பட்டதுக்கு தகுந்த மாதிரி ஊதிய உயர்வு கிடைக்கும். என்னென்ன பண்ணாங்களோ அத்தனைக்கும் ஒரு நல்லது கிடக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வீட்டுல கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க, ஒரு ஐடியில் வேலை பார்க்குறாங்க, இன்ஜினியர் துறை வேலை பார்க்குறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க, எல்லாத்துக்குமே இது நாள் வரைக்கும் வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறவங்களுக்கு பூரா ப்ரொமோஷன் கிடைக்கும். என்னடா அப்படின்னு 7.5 சனில கஷ்டப்படும் நல்லா கிடையாது. 7.5 சனி போல ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கும் பெரும்பாலும் யாருமே என்னன்னா அந்த சனியை சொல்லி பயமுறுத்திட்டு இருக்கிறாங்களுடைய எதுவுமே கிடையாது. 7.5 சனியில வந்து கஷ்டப்படுறது எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்கிறது, அப்படி கஷ்டம் கிடையவே கிடையாது. 7.5 சனி காலம் நிறைய பேர் நல்லபடி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸ்டில் இப்ப கூட வந்து மேசராசிக்காரர்கள் நிறைய பேர் வீடு கட்டிட்டு இருக்காங்க. மேசராசிக்காரர்கள் சனி வருது, இப்படி சனி வந்த போறத அந்த சனியில தான் வந்து என்ன பண்ணுவாங்க, வீடு கிரக பிரவேசம் வைகாசி மாசம்லாம் பண்ண போறாங்க. நிறைய வீடுகள் இருக்கு. ஸோ அது என்னன்னா நீதிமான், நல்லவன், உழைத்தவனுக்கு பலன் கொடுக்கக்கூடியவன், பொய் சொல்லாதவன், நல்லதே நினைக்கிறேன். ஏன்னா அவன் தான் வந்து காலச்சக்கரம் 10க்கு 11ங்கிறதுல விளையாட்டு இல்லை. 10ஆம் இடம்ங்கிறது ஒரு கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப கர்மத்துக்கு அதிபதி அவன் தான் எல்லா விஷயத்தையும். அதனாலதான் வந்து என்ன பண்ணிக்க மகர ராசியில் உட்காந்துக்கிறான். மகர ராசியில வந்து மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கிற ராசி, பொய் சொல்லாத ராசி, சூதுவாது பண்ணாத ராசி, நல்லது செய்யும்னு நினைக்கக்கூடிய ராசியில வந்து அவர் வந்து உட்கார்ந்தார். இப்ப வந்து என்னென்ன கணக்கு என்னன்னா, பொதுவாக வந்து மேசராசிக்கு ஆண்களுக்கு நல்லா இருக்கும், பெண்கள் நல்லா இருக்கும். இதே மாதிரி வந்து வேலை வாய்ப்புக்காக துடிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு நம்மளுக்கு எங்க போகணும்னு தேடுறதுக்கு வெளியூர் வெளிநாடு போறதுக்கு 12ஆம் இடம்ங்கிறது பொதுவாக வந்து வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் அப்படிங்கிறதெல்லாம் 12ஆம் இடம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல வந்ததுனால இந்த படிப்புகளுக்காக வெளியூர் போறதோ, வேலை வாய்ப்புக்காக வெளியூர் போறதோ, இது மாதிரி தொழிலுக்காக வெளியூர் போறதோ, அப்ப வெளியூர் மாற்றத்தை கொடுப்பாங்க. அதை தண்ணி ராசிக்கிற கடல் கடந்து போகக்கூடிய சூழ்நிலை போறாமே மேசராசிக்காரருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ வந்து மேசராசிக்கு நல்ல பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ படிக்கிறவங்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குது. சரி, பார்த்துக்கலாம். குடும்பஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்து வைக்கும்போது அவர் வந்து என்ன ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே பார்க்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ராசிக்கு ஏன்னா வந்து மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு அப்படின்னு ஒன்று வச்சுக்கலாம். இப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, எங்கெங்க வீட்டுல தப்பு தண்டா வந்து குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுங்கிறதா சரியாயிரும். இதே மாதிரி நாட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு பூரா தண்டனை கொடுக்கப்பட்டு சீர்திருத்தப்படும். சனி மூன்றாம் பார்வையை பார்க்கும்போது அது மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணுவார். அப்ப கடக ராசிக்கு ரெண்டாம் ராசிங்கிறது செலவுகள் கூட இருந்தாலும் கூட அவனை வந்து புதுப்பித்து சரியான ஒரு, ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்லவா, அப்ப அவ பாக்குறான் அல்லவா, அது வந்து சுக்கிரனோட வீட்டை பாக்குறது நல்லதுதான், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசிப்படி வந்து பணம், காசு, பணம், நண்பர்கள், சகோதரர்கள், கூட பிறந்தவர்கள், கணவன் மனைவி. இப்ப மனைவிகள்லாம் இது நாள் வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, மனைவி வகையிலும் கூட சொத்து பத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை பூரா உண்டு பண்ணிடுவார். ஏன்னா சனி வந்து பார்க்கக்கூடியவர் 10ஆம் பார்வைங்கிறது ராசிப்படி 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 9ஆம் இடம் மேல்நிலை படிப்பு சொல்லுவாங்க. சனி ஒரு மந்தம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாம் சொல்ற மாதிரி கிடையாது. இப்ப இந்த ராசிக்காரருக்கு இந்த 2.5 வருஷம் என்ன நடக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா வந்து சனி போல புடம் போட்டு வாழ்க்கையில நல்லது கொடுக்கக்கூடியவன் வந்து எந்த கிரகமுமே இல்லை. பொதுவாக 7.5 சனி சொல்லுவாங்க, சனி வந்து 12ல் இருக்குது, கஷ்டத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், 7.5 சனிங்கிறது பாதிப்பு கொடுக்கும், குடும்பத்துல பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்றாங்க. எது சொன்னாலும் கூட ஏதோ ஒரு அதாவது அந்த உழைக்கிறவனுக்கு தான் எந்த கஷ்டம், உழைக்கிறவனுக்கு எந்த கஷ்டமே கிடையாது. எந்த ராசியுமே எதுவுமே 12 ராசிக்காரருக்கும் பெருசா பாதிக்காது, உழைக்காத மற்றவங்களுக்கு தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ வந்து கிரகங்கள் சாதகமா இருக்குது. படிக்க மேல் இப்போ இந்த வருஷம் வந்து புதுசாக படிக்கிறதுக்காக தோங்குறவங்களுக்கு ஒரு IAS IPS மாதிரி படிக்கிறவங்களுக்கு, ஏதாவது அந்த மேசராசிக்கார படிக்க விருப்பப்பட்டவங்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த ஏன்னா வந்து முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் சகோதரர்கள், அண்ணன் தம்பிகள் ஒற்றுமை இல்லாதவங்களுக்கு ஒற்றுமை கிடைக்கும் குடும்பத்துல. அதே மாதிரி மேசராசிக்காரருக்கு திருமணம் நடக்கும். 7.5 சனி முடிச்சாச்சு. யார் யார் மேசராசியில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தமான விஷயம் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேசராசிக்கு திருமணம் நடக்கும்.
அதே மாதிரி வந்து குழந்தை நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளியூர் போக வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வெளியூர் வாய்ப்பு இருக்கும். மேற்கொண்டு படிக்கிறவங்களுக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலை போல உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயம், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல எப்படின்னு கேட்டீங்கன்னா இதனால வரைக்கும் கடன் போக்குவரத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் போக்குவரத்துல விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தெய்வ கோயில்கள் வந்து கோயில் திருவிழா, குலதெய்வ கோயில்கள் திருவிழாக்கள் போலவே வந்து மேசராசிக்காரர்கள் அவங்க வழிபடக்கூடிய குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அவங்கவுங்க வீட்டில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அதே போல வந்து கடன் போக்குவரத்துல இருக்கிறதெல்லாம் மேசராசிக்காரருக்கு கடன் அடையக்கூடிய கடன். மேசராசிக்காரருக்கு இதனால வரைக்கும் வந்து படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அரியர்ஸ் எல்லாம் பாடம் வச்சிருந்தாங்கன்னா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல வந்து ஒரு வேலை வாய்ப்புக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இதனால் வரைக்கும் வீண் இழப்புகள், வீண் நஷ்டங்கள் இதெல்லாம் வந்து இதெல்லாம் விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் பூரா உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கிரகங்கள் சாதகமா இருக்குது. தொழில் அமைக்கக்கூடிய, சொந்தமா தொழில் நினைக்கிறவன் சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை பூரா உருவாக்கிட்டு இருக்குது. அதே போல வந்து காசு பணமெல்லாம் நிறைய சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு பூரா சனி பகவான் வந்து மேசராசியில் இருக்கிற போது கண்டிப்பா நிச்சயமா வந்து இந்த 7.5 வருஷம் வந்து மேசராசிக்கார வாழ்க்கையில ஒரு பொற்காலம் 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 அப்படிங்கிறத எந்த விதமான மாற்றம் இல்லை. ஸோ வந்து ஜெயிக்கிறதுக்கு ரெடியா இருங்க. மேசராசிக்காரர் துணிச்சலாம தைரியம் எடுங்க. எந்த காரியம் செய்யறதா இருந்தாலும் பண்ணுங்க. தெய்வ அனுகூலம் உண்டு. பொதுவாக வந்து சனி நம்ம சொன்ன மாதிரி நம்ம முதல்ல ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன். சனி வந்து பிரதோஷ வழிபாடுல மகா பிரதோஷம் அப்படிங்கிறத வந்து சனியை பேஸ் பண்ணி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சனி அப்ப அந்த அவன் ஈஸ்வர பட்டம் வாங்கினவன் சனி பகவான் அப்படிங்கிற விஷயம் நல்லது மட்டுமே செய்வார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவருடைய ஸ்லோகங்கள் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. சனி பகவான் வந்து கேந்திரத்துல இருந்தா சசயோகம் அப்படிங்கிற யோகம் கூட இருக்குது. இது போல வந்து நிறைய விஷயங்கள் சனி பகவான் இருக்குது. சனி பகவான் வச்சுதான் அவருடைய மகன் தான் வந்து குளிகன் மாந்தி எல்லாம் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நல்லதெல்லாம் நாட்டுல நடக்க போகுது. அதே மாதிரி நாட்டு மக்களுக்கும் நடக்க போகுது. அதே மாதிரி வந்து இதனால் வந்து அரசாங்க சம்பந்தம் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புக்கோ அல்லது வந்து அரசாங்க சம்பந்தமா அப்ளிகேஷன் போட்டு கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த டோட்டலா வந்து இது வந்து இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேச ராசிக்காரருக்கு ஒரு சிறப்பான பொற்காலம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். ஸோ வந்து அனைவரும் வந்து இந்த வழிபாடு அப்படிங்கிறது வந்து நமக்கு வழிபாடுங்கிறது அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வழிபட்டுக்கலாம். இப்போ எந்த கோயில் வேணாலும் போய்க்கலாம், குச்சனூர் வேணாலும் போய்க்கலாம், திருநள்ளாறு வேணாலும் போய்க்கலாம், எதை வேணாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருந்தது. பொதுவாக வந்து எந்த வழிபாடாக இருந்தால் அந்த கிரகங்களுக்குரிய வழிபாடு போனால் தான் நல்லா இருக்கும். இதற்கு வந்து மற்ற கிரகங்களுக்கு வழிபாடு போக வேண்டியதில்லை. இதற்கு பீஜ மந்திரங்கள் ஏதாவது சொல்லிட்டுலாம். பீஜ மந்திரம் ஐங்கிறது தான் பீஜ மந்திரம். ஓம் ஐம் சனீஸ்வராய நமன்னு சொன்னாலே போதுமானது, வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக ராசி பலன் நல்லா இருக்கிற போது பரிகாரங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஆனால் இது எல்லாமே கடுமையுமே உழைச்சவங்க பூராமே அந்த மிடில் லோ, இந்த மேல்மட்டத்தோட்டு மிடில் லோவுக்கெல்லாம் வந்து சிறப்பான எதிர்காலம் வந்து காத்துட்டு இருக்கிறது. அதாவது நம்ம என்னன்னா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கல, ஒரு ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல, எத்தனையோ பேர் யாராருக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்குது, எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி வந்து வாழ்க்கையில எல்லாத்துக்கும் பொற்காலம். இது பார்க்குறவங்களுக்கும் கேட்கறவங்களுக்கும் இந்த ராசிக்காரர் யார் யார் ராசினியர் இருக்காங்களோ அவங்களுக்கு பூராமே இந்த வந்து மேச ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி வந்து என்னன்னா எந்த இடத்துல இருந்தாலும் வந்து சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்து அவன் வந்து எங்க உட்காந்துருக்கிற ராசிக்கு வந்து 3, 6, 11 நல்லது தருவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 3, 6ல வந்து யார் யார் எந்த ராசிக்காரரோ இப்படி வரிசையா வந்து 12 ராசிக்காரரும் பேச போறாங்க. இப்ப நான் வந்து மேசராசி மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். மற்ற ராசிக்காரருக்கு என்னென்ன பலன் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க சொல்லுவாங்க. மேச ராசிக்காரருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா மற்ற ராசிகளுக்கு வந்து 12 ராசிக்கும் 12 ராசிக்காரர்களை பேச சொல்லி அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ ஒரு அற்புதமான தருணம், அற்புதமான வாய்ப்பு, ஒரு நல்ல நேரமானது, ஒரு ஒரு நல்ல தருணம். ஏன்னா சிறப்பான பலன் இருக்கிற போது நம்ம வந்து பரிகாரங்கள் விஷயத்தில் போக வேண்டியதில்லை. அது வந்து மேசராசி நேயர்களே கவலைப்பட வேண்டாம். இது நாள் வரைக்கும் தடையாக இருந்த காரியங்கள் பூரா நடக்கும் போது வெற்றி வெற்றி மங்கை உங்களை கைப்பிடிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கிறா. தைரியமா இருங்க, துணிச்சலா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த ஒரு RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சி பார்த்துக்கொள்ளுக்கும் இந்த ஏழரை சனி மேசராசிக்கு நல்லதே கொடுக்கும், நல்லதே கொடுக்கும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.